ஜனாதிபதி மாளிகையிலிருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்த அவசர கடிதம். கேட்கப்பட்ட முக்கிய கேள்வியால் வெடித்த பரபரப்பு. அதிர்ச்சியில் உறைந்து போன நீதிபதி பி ஆர் கவாய். வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருப்பவர் பி ஆர் கவாய். இவரது பதவிக்காலம் வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியோடு முடிவடைகிறது. அதையடுத்து இவரது இடத்துக்கு தலைமை நீதிபதியாக தற்போது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும் சூரியகாந்த் நியமிக்கப்பட உள்ளார். இவரை புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்க மத்திய சட்டத்துறைக்கு பி ஆர் கவாய் பரிந்துரை செய்த நிலையில் அதை குடியரசுத் தலைவருக்கு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க ஜனாதிபதி draupadimurmu ஒப்புதல் கொடுத்துள்ளார். அதனால் பி ஆர் கவாய்க்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பொறுப்பேற்கப் போவது உறுதியாகி இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் சூரியகாந்துக்கு ஒப்புதல் கொடுத்த ஜனாதிபதி மாளிகை சட்ட வல்லுநர்கள் அந்த ஒப்புதலோடு இன்னொரு முக்கிய கடிதத்தையும் இணைத்து அனுப்பியிருப்பதாக டெல்லி ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அந்த கடிதத்தில் ஜனாதிபதி மாளிகைக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையே தீர்க்கப்படாத அந்த பதினான்கு கேள்விகளை மீண்டும் நினைவூட்டியுள்ளார்களாம். அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் நியமனம் செய்யக்கூடியவரான ஜனாதிபதிக்கு மசோதா விவகாரத்தில் மூன்று மாதம் கெடு விதித்திருந்தார் பி ஆர் கவாய். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகி அதை பின்பற்றி வரும் இவ்வளவு காலங்களில் இதுபோன்று எந்த ஒரு நீதிபதியும் ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயித்ததில்லை. அதோடு உச்ச நீதிமன்றத்திற்கென்று ஒரு வரையறை உள்ளது. அதை மீறி அரசியல் சாசனத்துக்குள் இவர்கள் செல்லக்கூடாது. ஆனால் சமீப காலமாக நீதிபதிகளோ பிரதமர், ஜனாதிபதி, ஆளுநர்கள், முதலமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் அதிகாரத்தை இவர்கள் கையில் எடுத்து ஆணை போட தொடங்கிவிட்டார்கள். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் செயலாகும். மற்றவர்கள் அதிகாரத்தை இப்படி நீதிபதிகள் எடுத்துக்கொள்வதால் அவர்களின் செயல்பாடு கேள்விக்குறியாகிறது. இப்படி எல்லா துறைகளிலும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தங்களது அதிகாரத்தை காட்டுவதால் முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் அதிகாரிகள் உச்ச நீதிமன்றத்தின் மீது அதிருப்தியில் காணப்படுகிறார்கள். அந்த வகையில் தமிழக ஆளுநர் ரவி அனுப்பிய மசோதாக்கள் ஜனாதிபதி மாளிகையில் கிடப்பில் போடப்பட்டிருந்த நிலையில் ஆளுநர், ஜனாதிபதி யாராக இருந்தாலும் மாநிலங்கள் அனுப்பும் மசோதாக்களுக்கு மூன்றே மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று கூறிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்த மசோதாக்களுக்கும் தாங்களே ஒப்புதல் கொடுத்தார்கள். இந்த விவகாரத்தில் தான் ஜனாதிபதிக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையே மோதல் வெடித்தது. அதாவது ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதிக்கலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய draupadimurmu சட்ட ரீதியாக தனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திய பதினான்கு கேள்விகளை கேட்டு அதற்கு உரிய விளக்கத்தை கொடுக்குமாறு உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் அனுப்பியிருந்தார். ஆனால் அதற்கு இப்போது வரை உச்சநீதிமன்றம் பதிலளிக்கவில்லை. இந்த தீர்ப்பை அளித்தது வேறு நீதிபதிகளாக இருந்தாலும் தலைமை நீதிபதியாக இருப்பவர் பி ஆர் கவாய் என்பதால் அவரே இதற்கு பொறுப்பேற்பார்.
ஆனால் அது குறித்த விளக்கம் கொடுக்க ஐந்து நீதிபதிகள் அமர்வை நியமித்த நிலையில் தலைமை நீதிபதி கவாய் பல மாநிலங்களிடத்தில் இந்த மசோதா சம்பந்தமாக கருத்து கேட்டார். அப்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தாவுக்கும் மாநிலங்களின் வழக்கறிஞர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. ஆனால் அந்த விசாரணை எப்போதோ முடிவடைந்து விட்ட போதும் இதுவரை ஜனாதிபதியின் பதினான்கு கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் விளக்கம் கொடுக்கவில்லை. அதனால் பி ஆர் கவாய் தலைமை நீதிபதி பொறுப்பிலிருந்து விலகுவதற்கு முன்பே அது குறித்த விளக்கத்தை ஜனாதிபதி மாளிகைக்கு அளிக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே தான் பதவி விலகுவதற்கு முன்பு ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் பதினான்கு கேள்விகளுக்கு விரிவான விளக்கம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் பி ஆர் கவாய். அதனால் கூடிய சீக்கிரமே மாநிலங்களிடத்தில் மசோதா குறித்து விவாதம் செய்த ஐந்து நீதிபதிகள் அமர்விடம் மசோதாவுக்கு ஒப்புதல் சம்பந்தமான ஆதரவு, எதிர்ப்பு என்கிற இரண்டு விதமான கருத்துக்களையும் கூறின மாநில வழக்கறிஞர்கள் வாதாடிய கருத்துக்களை வைத்து இன்னும் ஓரிரு வாரங்களில் ஜனாதிபதி மாளிகைக்கு தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அந்த பதினான்கு கேள்விக்கான விளக்கத்தை அனுப்பி வைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாராம். டெல்லி ஊடகங்களில் இந்த செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, திமுக அதிமுக கட்சிகளை அலறவிடும் பாஜக. சாதி ரீதியாக இருபத்தைந்து தொகுதி வேட்பாளர்களை சொல்லி அடித்த amithsha. Annamalai, தமிழிசை, வானதி, சரத்குமார் போட்டியிடும் தொகுதிகள் வெளியானது. தமிழகத்தில் உள்ள அதிமுக திமுக கட்சிகளை பொறுத்தவரை சாதி ரீதியாக தான் தங்களது வேட்பாளர்களை களத்தில் இறக்குவார்கள். அதே பாணியை இந்த முறை மத்திய அமைச்சர் amithshaவும் கையில் எடுத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது பாஜகவின் இருபத்தி ஐந்து வேட்பாளர்களை சாதி ரீதியாக தேர்வு செய்துள்ளார் amithsha. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நெல்லை தொகுதியில் முக்குலத்தோர்கள் அதிகம் உள்ள சட்டமன்ற தொகுதியில் பாஜக தலைவர் nayinar nagendran போட்டியிடுகிறார். அதே நெல்லை மாவட்டத்தில் நாடார் சமூகம் அதிகமாக உள்ள நாங்குநேரி தொகுதியில் tamilisai soundarrajanும், கோவை தெற்கு தொகுதியில் vanathi srinivasanும் போட்டியிடுகிறார்கள். அதையடுத்து நாகர்கோவில் தொகுதியில் எம் ஆர் காந்தியும், விளவங்கோடு தொகுதியில் விஜய் தாரணியும், தென்காசியில் சரத்குமாரும் போட்டியிடுகிறார்கள். அதே சமயம் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கோவையில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை தேர்வு செய்துள்ள நிலையில் அந்த தொகுதிகளை அதிமுக கேட்டு அடம் பிடிக்கிறதாம். அதனால் இந்த விஷயத்தை amithshaவிடம் கொண்டு சென்றுள்ளாராம் annamalai. அதோடு amithshaவை பொறுத்தவரை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாஜகவின் வேட்பாளர் பட்டியலை முழுமையாக வெளியிடவும் திட்டமிட்டுள்ளார். இப்படி பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள இருபத்தைந்து தொகுதிகளை முதல் கட்டமாக தேர்வு செய்து அதற்கு வேட்பாளர்களையும் தேர்வு செய்துவிட்டார் amithsha. இதையடுத்து இன்னும் இருபத்தைந்து தொகுதிகளை அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எந்தெந்த தொகுதிகள் என்று முடிவெடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக பாஜக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, இரண்டு துண்டாகும் அதிமுக, ஐந்து முனை போட்டியால் மு க ஸ்டாலின் உற்சாகம்.
தற்போது அதிமுகவில் உள்ள டிடிவி தினகரன், ஓ பி எஸ், senkottaiyan மூன்று பேரும் தங்கள் புதிய கூட்டணி உருவாக்கி இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இதையடுத்து senkottaiyan ஐ அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார் எடப்பாடி. என்றாலும் senkottaiyan பொதுக்குழு உறுப்பினராக இருப்பதால் அத்தனை எளிதில் அவரை இவர் நீக்கிவிட முடியாது. அதோடு எம்ஜிஆர் காலத்து தலைவர், அதன் காரணமாகவே அவரை நீக்கியதில் பல சிக்கல்கள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் இப்படி அதிமுக பல துண்டுகளாக உடைந்து கொண்டிருப்பது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொண்டு வருகிறது. ஏற்கனவே திமுக, அதிமுக, சீமான், தமிழக வெற்றிக் கழகம் என நான்கு முனை போட்டி வெடித்துள்ள நிலையில் தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்த மூன்று பேரும் சசிகலாவுடன் சேர்ந்து இன்னும் சிலரையும் இணைத்து புதிய கூட்டணியை உருவாக்கப் போவதாக அறிவித்திருப்பது அறிவாலயத்தை கடும் உற்சாகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்தாலே அது திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலாகிவிடும். இதன் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டாக உடைத்து டாக்டர் ராமதாஸை தன் பக்கம் இழுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் தற்போது அதிமுக மேலும் துண்டு துண்டாக உடைந்து கொண்டிருப்பது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஏற்கனவே கடந்த தேர்தலில் நூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்ற நிலையில் வரப்போகிற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை டார்கெட்டாக வைத்திருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் தற்போது திமுக அரசு மீது இருக்கும் அதிருப்தியில் அது நடக்காது என்றாலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிமுகவினரே உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தனது கட்சியின் முக்கிய புள்ளிகளை வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருந்தாலே இந்த கட்சி வலுவாக இருந்திருக்கும். ஆனால் அவரோ யார் தனக்கு எதிராக கருத்து சொன்னாலும் உடனே அவர்களை கட்சியிலிருந்து தூக்கி விடுகிறார். எடப்பாடியின் இந்த செயல்பாடு காரணமாக இப்படியே போனால் இன்னும் பல அதிருப்தியாளர்களை senkottaiyan இழுத்து விடுவார் என்று கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் பொதுச் செயலாளர் ஆனதிலிருந்தே தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் அக்கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் தோல்வியடைந்தால் எடப்பாடியின் கதையே முடிந்துவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அதே சமயம் அதிமுகவின் இந்த செயல்பாட்டால் தமிழ்நாட்டில் பாஜக இன்னும் வளரும் சூழல் உருவாகும். திமுகவை எதிர்க்கக்கூடிய இந்து எதிர்ப்பு வாக்குகள் பாஜக பக்கம் முழுமையாக திரும்பி முக்கிய கட்சியாக உருவெடுக்கும் சூழல் உருவாகும் என்கிற கருத்துக்களும் வெளியாகியுள்ளன.
எடப்பாடிக்கு எதிராக வழக்கு போடுவேன், senkottaiyan அறிவிப்பு. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் அமைச்சராக இருந்து வருபவர் senkottaiyan. அதன் பிறகு ஜெயலலிதா காலத்திலும் தொடர்ந்தார். அந்த வகையில் அதிமுகவில் அவர் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில்தான் தற்போது அதிமுகவின் தற்காலிக பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி senkottaiyanஐ நேற்று கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியிருக்கிறார். இப்படியான நிலையில் இன்று senkottaiyan வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. பத்து தொகுதிகளில் மூன்றாம் இடமும் ரெண்டு தொகுதிகளில் நான்காவது இடமும் பிடித்தது.
எடப்பாடி பழனிசாமி பொறுப்புக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மட்டுமின்றி நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் என தொடர்ந்து அதிமுக படுதோல்விதான் அடைந்து வருகிறது. அதனால்தான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க நான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்படி முயற்சி எடுத்த என்னை இப்போது கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பட்டியலிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி நீக்கிவிட்டார். அவரை பொறுத்தவரை அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதை விட தான் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே உறுதியாக இருக்கிறார் என்று கூறியிருக்கும் senkottaiyan, என்னை அதிமுகவிலிருந்து நீக்கியது கட்சியின் விதிகளின்படி செல்லாது, அதனால் இதற்கு எதிராக நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார்.